வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 16/4/2019, விகாரி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. செவ்வாய்க்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கீழ்நோக்கு நாள். ராகுகாலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. குளிகை 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் 6:03. கரணம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று அதிகாலை 1:45 வரை ஏகாதசி, பின்பு இரவு 11:23 வரை துவாதசி, பின்பு திரியோதசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 1:30 வரை மகம், பின் இரவு 11:53 வரை பூரம், பின்பு உத்திரம். யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராசிரமம் அவிட்டம் சதயம். மருத்துவ குறிப்பு: கேரட்டின் சாற்றை காலை மாலை 2 வேளையும் அருந்தி வந்தால் சிறுநீரக கோளாறு சம்பந்தமான அனைத்து விதமான நோய்களும் நீங்கும்.
மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷராசி நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் மூலம் சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை செய்வீர்கள். மேலதிகாரிகளின் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் அதிகமாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வாழ்க்கை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். குழந்தைகளின் மூலம் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி நல்லது நடக்கும். பரணி சந்தோஷமான நாள். கிருத்திகை நெருக்கம் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படவும். அலுவலகத்தில் உங்களின் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவீர்கள். நெட நாட்களாக நினைத்த காரியத்தை செய்து வெற்றி காண்பீர்கள்.
வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். தேகநலன் சீராகி நிம்மதி கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை பொருள் வரவுகள் அதிகமாகும். ரோகிணி முன்னேற்றம் கிடைக்கும். மிருகசிரிஷம் கடமைகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். தாயாரை பற்றிய சிந்தனைகள் அதிகமாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். உதவிகள் கிடைக்கப்பெற்று நிம்மதி அடைவீர்கள். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரிஷம் எண்ணங்கள் அதிகமாகும். திருவாதிரை சந்தர்ப்பம் ஏற்படும். புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பேச்சு திறமையால் அனைவராலும் பாராட்டப்படுவீர்கள். அயல்நாட்டு வேலை வாய்ப்புகளில் நல்ல முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாகும். இதனால் வளர்ச்சிகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புனர்பூசம் ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பூசம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். ஆயில்யம் வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். மன வலிமையுடன் செயல்பட்டு வெற்றிகள் காண்பீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகம் வளமான நாள். பூரம் வளர்ச்சிகள் அதிகமாகும். உத்திரம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, தன வரவுகளால் வருமானம் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தின் மூலம் வியாபாரத்தை பெரிதுபடுத்துவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். பண பரிவர்த்தனைகளில் வருமானம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வருமானம் அதிகமாகும். ஹஸ்தம் சந்தர்ப்பம் கிடைக்கும். சித்திரை ஒத்துழைப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மன வலிமையுடன் செயல்பட்டு புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கப் பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். சகோதரர்களின் மூலம் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை மேன்மை ஏற்படும். சுவாதி சந்தர்ப்பம் உண்டாகும். விசாகம் ஒத்துழைப்பான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகளால் எளிதாக அனைத்து வேலைகளையும் செய்து வெற்றிகள் காண்பீர்கள். புதுவித அனுபவங்களை கையாளுவதற்கான சிந்தனைகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். விசாகம் சந்தர்ப்பம் ஏற்படும். அனுஷம் சிந்தனைகள் அதிகமாகும். கேட்டை பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் இதுவரை இருந்து வந்த தடைகள் நீங்கி நல்லது நடக்கும். தேகநலன் சீராகி சந்தோஷம் அடைவீர்கள். பேச்சுக்களால் வருமானம் அதிகமாகும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். எதிலும் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். வாகனங்களால் வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4.
அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மூலம் பிரச்சனைகள் தீரும். பூராடம் மேன்மையான நாள். உத்ராடம் வளர்ச்சிகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. தொழிலில் அலைச்சல்கள் அதிகமாகும். பணியில் உள்ளவர்களுக்கு உடன் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைப்பதில் சில தடைகள் ஏற்படலாம். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் பொறுமை தேவை. திருவோணம் பயணங்கள் கூடும். அவிட்டம் விட்டு கொடுத்து செல்லவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வாகனங்களால் வருமானம் அதிகமாகும். சொந்த பந்தங்களிடையே நெருக்கம் அதிகமாகும். வியாபாரத்தில் உடன் இருப்பவர்களின் மூலம் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். சுற்று வட்டாரத்தில் கௌரவம் கூடும். தேகநலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் வருமானம் கூடும். சதயம் நெருக்கம் ஏற்படும். பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி வெற்றிகள் காண்பீர்கள். உதவிகள் கிடைக்கப்பெற்று வளர்ச்சிகள் அதிகமாகும். வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அதிகமாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புரட்டாதி மன வலிமையுடன் செயல்படுவீர்கள். உத்திரட்டாதி அலைச்சல்கள் அதிகமாகும். ரேவதி பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக கமெண்ட்டுங்களை பதிவுகள் பண்ணுங்க.